ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் போய் மீன் வாங்க போனேன்னு பார்த்துக்கோங்க. மீன் தடக்காலங்கிறதுனால போட்டு போச்சு. ஏலம் வந்து ரொம்ப வரல. சால மீன் தான் நேராக வண்டிக்கே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இது பாருங்க, சால மீன். இது வந்து முக்கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது இந்த மீன். இவ்வளோ நூறுரூபா பார்த்துக்கோங்க. நேரடியாக வண்டிக்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால இவ்வளோ ரூபா. சரி என்ன செய்ய, இன்னைக்கு குழம்புக்கு வேணுமென்னு வாங்கினேன். அப்புறம் சரி இது நமக்கு வீட்டுக்கு ஆகிடுறேன்னு நாளைக்கு. அப்புறம் பூனைக்கு மீன் வாங்குவோன்ட்டு போனேன் பார்த்துக்கோங்க. இந்த என்னென்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன்னு காமிக்கேன். இந்த பாருங்க, பூனைக்கு அங்கே இறாலுக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க வலையில, அவங்ககிட்ட போய் வாங்கினேன். பெப்பி என்ன
எப்படி வாய் விட்டு எடுக்கணும்?
வேண்டாமா, பச்சை மீன் நீ திங்க கூடாது, டாம் சாப்பிடல. அந்த பார்த்தீங்களா, இதுல நல்லா இந்த தோட்டா மீன், அப்புறம் முள்ளு மீன், இந்த கீழி மீன், இது உரிச்சிட்டு பொரிச்சா சூப்பரா இருக்கும் சதை. முட்டி, அப்புறம் நிறைய இந்த இந்த மீன் இருந்தது, காரல் பொடி பொடி இந்த காரல் பூச்சி, இதுமே நிறைய இருக்கு. இந்த மீன் இவ்வளவுமே இது நான் காசு கொடுத்து அவங்க வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. இதுவும் ஃப்ரீ தான் பார்த்துக்கோங்க. அதே இடத்துல தான் இந்த மீனும் இருந்தது. பாருங்க, இதோ இது நல்ல மீன் பார்த்துக்கோங்க எல்லாமே.
கிழக்கெல்லாம் நல்லா சூப்பர் கிழக்கெல்லாம் இருக்கு.
ஆமா, கிழக்கான் எல்லாமே இருந்தது. என்னன்னு தெரியல, அந்த அண்ணன் காசே வாங்க மாட்டேன்ட்டாங்க. இது ஒரு கிலோ அளவுக்கு இருந்தது. இந்த பாருங்க என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. கிழக்கான், பாறை, சூடஜாலை, காரல் பூச்சி.
ம். இதெல்லாம் இன்னைக்கு போட்டிருந்தா இரநூறுவாய்க்கு மேலே
இது ஏ ஏலத்துல போட்டால் இரநூறுவாய்க்கு மேலே போயிருக்கும். இந்த பாருங்க கிழக்கெல்லாம் கிடக்குது.
கிழக்கானே.
ஆமா, காரல் பூச்சி, சூப்பர் பூச்சி. அப்புறம் இந்த பாறை, நல்ல பாறை பாருங்க. பாறையே எத்தனை பாறை இருக்கு. அவங்க அப்படி ஒன்றும் வசதியான ஆட்களும் கிடையாது, என்ன கஷ்டப்பட்ட ஆட்கள் தான். அதில் வலையில இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு இறால் கூட வரல அவங்களுக்கு. ஆனாலும் இந்த மீனை என்ன விலைக்கு தாங்கன்னா இல்லை, சும்மா எடுத்துட்டு போங்க அப்படிங்காங்க. இதுல ஆஹ் எவ்வளவு வேணாலும் எடுத்து போங்க.
எவ்வளோ வேணாலும்.
நாங்க நமக்கு இதே ஜாஸ்தி. இந்த ஒரு குட்டி சீலா வஞ்சர மீனும்பாங்கல்ல, அது எல்லா மீனும்.
ம்.
ஊடகம், ஒரு குட்டி ஊடகம் இருக்கு.
மனசு வேணும் உனக்கு சும்மா கொடுக்குறது.
உண்மையில யாருக்கு இவ்வளவு பெரிய மனசு? உண்மையில அந்த மீனவர்களுக்கு ரொம்ப நன்றி தான் சொல்லணும். அவ்வளவு நல்ல மனசு. அன்னைக்கு அதே மாதிரி ஒரு தங்கிட்ட போட்ல மீன் வாங்கினேன் தெரியுமா?
ம்.
அவங்க கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்துருந்தேன். சில்லறையா ஒரு பத்து ரூபா கொடுத்துருந்தேன். அது அப்புறம் நூறு ரூபா கொடுத்து மீன் வாங்கினேன்னா சில்லறை தரும்போது நாற்பது ரூபாய் தந்துட்டாங்க. பின்னாடி வந்து எக்கா உங்க காசு இந்தா இருக்குன்னு கொண்டு தராங்க.
ம், சூப்பர்.
உண்மையிலே யாருக்கிட்ட அப்படி மனசு இருக்கு? உண்மையில அவங்ககிட்ட காசு இல்லைனாலும் நல்ல மனசு. அவங்க வேலைக்கு தான் வராங்க. முந்நூறு ரூபா சம்பளத்துக்கு தான் பாவம். சிலர் அந்த சம்பளமும் அவங்களுக்கு கிடைக்காது மீன் இல்லைன்னா. இவ்வளவு நல்ல மனசு. இந்த வரைக்கும் இந்த சாலை சூட சாலை இல்லை ஏலத்துல போட்டிருந்தாலே நான் இரநூறு ரூபாய்க்கு நிச்சயமா போடுவாங்க, வாங்கியிருப்பேன்.
காசு கொடுத்து வாங்கவே மாட்டேன்ட்டாங்க, கொண்டு போங்கக்கா அப்படின்ட்டாங்க. இந்த இது இது நாம பாருன்னு சொன்னாங்க அன்னைக்கு ஒருத்தங்க. இந்த மாதிரி கோடு வருது, நல்ல டேஸ்டா இருந்தது. இந்த மாதிரி மீன் இந்த மாதிரி மீன் நல்ல டேஸ்டா இருந்தது. இது மஞ்சள் பாறை பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். சாலையில வித்தியாசம் இருக்கு. இது ஒரிஜினல் சாலை சப்பையா இருக்கும் கொஞ்சம். இது பேச்சாலை சாலைன்னு வந்திருக்காங்களே, இது பேச்சாலை மாதிரி தானே இருக்கு.
பேச்சாலை சாலையா பேச்சாலையா
ஏன்னா சாலை வந்து சாஃப்டா இருக்கும். சாப்பை எல்லாமே பேச்சாலை மாதிரி தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு
கமெண்ட்ல கேட்டுருங்க, சாலையா பேசுறது.
ஃப்ரெண்ட்ஸ் இதுல எது சாலை, இந்த மீன் சாலையா பேச்சாலையான்னு எனக்கு தெரியல பார்த்துக்கோங்க. கன்ஃபியூஸ்டா இருக்கு. இது சூடஜாலை, இது தெரியுது பாருங்க. இந்த மாதிரி இருக்கிறது சூடஜாலை, இது சூடஜாலை. இது சாலை மாதிரி தெரியலையே. சாலை ஏதாவது கிடக்கான்னு பார்ப்போம். இன்னைக்கு சாலைன்ட்டு இதுதான் வந்துச்சா அப்போ. இதே நூறு ரூபாய்க்கு முக்கால் கிலோ கூட இல்ல.
ம்.
ஆமா
வச்சுடுறாங்க.
ஆமா, இப்பயும் வித்துருக்காங்க மனசாட்சி இல்லாம. எனக்கு இது என்ன சாலைன்னே தெரியல, கன்ஃபியூஸ் ஆகுது. இதுதான் சாலையா? வித்தியாசமா இருக்குல்ல தலை கொஞ்சம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் இது என்ன மீன்னு சொல்லுங்க. பேச்சாலையா சாலையான்னு தெரியல. கன்னியாகுமரி பக்கம் இந்த சாலை தான் வரும். அப்புறம் இந்த மீன் சாலை மட்டும் நான் நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். மற்ற மீன்ல எனக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க. இன்னைக்கு மீன் வாங்கின செலவு நூறு ரூபாய் தான் பார்த்துக்கோங்க. அந்த மீனவர்கள் மனசும் உண்மையில ரொம்ப நல்ல மனசு. அவங்கள பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். Bye bye.